சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தினமும் பரிசோதனை, அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு செக் வைத்த போக்குவரத்து துறை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணியின் பொழுது மது அருந்தினார்களா என்பதை கண்டறிய மாநிலம் முழுவதும் உள்ள அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு ஆல்கஹால் அளவை மதிப்பிடும் கருவி வழங்கப்பட்டுள்ளது. அரசு பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் ஆகியோர் பணி நேரத்தின் போது மது அருந்திவிட்டு பேருந்துகளை இயக்குவதாகவும் பயணிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக வீடியோக்களும் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் போக்குவரத்து ஓட்டுநர்கள், நடத்துனர்களுக்கு tamilnadu அரசு போக்குவரத்து கழகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகம் முழுவதும் 20,000க்கும் மேற்பட்ட அரசு பஸ்கள் இயக்கப்படுகின்றன. பெரும்பாலான ஓட்டுநர், நடத்துனர் கவனத்துடன் பஸ்களை பாதுகாப்பாக இயக்கி வருகின்றனர். பயணியரின் நன்மதிப்பையும் பெற்று வருகின்றனர். ஒரு சிலர் மது போதையில் பணிக்கு வர முயற்சிப்பதால் போக்குவரத்து கழகங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுகிறது. குறிப்பாக இரவு நேரங்களில் சில ஊழியர்கள் மது போதையில் இருப்பதாக பயணியர் புகார் தெரிவித்துள்ளனர். இது பயணியர் பாதுகாப்பு பிரச்சினை என்பதால் தமிழகம் முழுவதும் உள்ள போக்குவரத்து கழகங்களுக்கு 1.79 கோடி ரூபாய் செலவில் இரத்தத்தில் உள்ள ஆல்கஹால் அளவை மதிப்பிடும் கருவிகள் வாங்கப்பட்டு உள்ளன. இந்த கருவியில் சோதனைக்கு உட்படுத்தப்படும் ஓட்டுநர் பெயர் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் காகித வடிவில் பெற முடியும். மேலும் இக்கருவியை பயன்படுத்தி தினமும் பணிக்கு வரும் ஓட்டுநர், நடத்துனர்களிடம் சோதனை செய்ய உத்தரவிடப்பட்டு உள்ளது. மது குடித்திருப்பது தெரிய வந்தால் சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த திடீர் சோதனை வாயிலாக பயணியர் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுவதோடு மதுவால் ஏற்படும் விபத்து முற்றிலும் தவிர்க்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணியின் பொழுது மது அருந்தினார்களா என்பதை கண்டறிய மாநிலம் முழுவதும் உள்ள அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு ஆல்கஹால் அளவை மதிப்பிடும் கருவி வழங்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.